பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது அப்போஸ்தலர் நடபடிகள் நான்காம் அதிகாரம் முப்பத்து ஐந்தாம் வசனம். அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள், அவனவனுக்கு தேவையானதற்கு தக்கதாய் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது, அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாயிருந்ததில்லை. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள் என்பதே. பெந்தெகோஸ்தே என்னப்படும் பண்டிகையின் நாளில் அப்போஸ்தலர்கள் பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றுக்கொண்டு அன்று பேதுரு செய்த பிரசங்கத்தினால் மூன்றாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு தேவனிடத்திற்கு திரும்பினார்கள். மற்றும் அப்போஸ்தலர்கள் தேசமெங்கும் சுற்றி திரிந்து ஆண்டவர் இயேசுவின் சிலுவை மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலையும் அதை விசுவாசிக்கிறவர்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும் என்பதையும் அநேகருக்கு நற்செய்தியாக அறிவித்து பிரசங்கம் செய்து கொண்டு வந்தார்கள். அநேகர் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு திருச்சபைக்கு வந்து சேர்ந்தார்கள். சேருவது மட்டுமல்லாது சேருவது மட்டுமல்லாது விசுவாசிகள் தங்களிடத்தில் இருப்பதை கொண்டு வந்து அவர்களுடைய ஆஸ்திகளையும் கூட விற்று கிடைத்த பணத்தையும் கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள். அவனவனுக்கு தேவையானதற்கு தக்கதாக அப்போஸ்தலர்களால் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அந்த விசுவாசிகளின் கூட்டத்தில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாயிருந்ததில்லை. இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், ஆதி கிறிஸ்தவ சபையானது தங்களுக்கு மட்டுமே வைத்துக் கொண்டு இல்லாமல், சுயநலமாக இல்லாமல், குறைவில் இருப்பவர்களுக்கும் ஒன்றுமில்லாமல் இருப்பவர்களுக்கும் அவர்கள் பகிர்ந்து கொடுத்தார்கள். இதனால் அவர்கள் மிகவும் சமாதானமும் சந்தோஷமுமாக இருந்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைய காலத்தில் மிகவும் சுயநலமுள்ளவர்களாக நமக்கு கிடைக்கும் அனைத்தையும் நாமே அனுபவித்து மற்றவர்களுக்கு எந்த வித உதவி செய்யாமல் போகிறோம். மற்றவர்களுடைய கஷ்டத்தின் கூக்குரல் நமக்கு கேட்பதில்லை. மற்றவர்களின் பசி கண்ணீர் நமக்கு தெரிவதில்லை. இப்படியாக நாம் மற்றவர்களின் குறைவை அறியாமல் சுயநலமாக இருக்கிறோம். கிறிஸ்து நமக்குள் இருக்கும்போது தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்வோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் மற்றவர்களின் தேவையை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக எங்களுடைய மனக்கண்களை திறந்தருளும், பெலன் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.